Welcome back to Yashu TV. இன்றைக்கி நம்ம எது பற்றி பார்க்கணும் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் தான் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து நான் வந்து தேவையானது 3 நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ பெரிய எலுமிச்சை பழம் தேவையில்லை, நம்ம இதை வந்து ஆஃப் தான் யூஸ் பண்ணி போகிறோம். அப்புறம் வந்து இஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷான இஞ்சி எடுத்துக்கோங்க, இவ்வளோ பீஸ் போதுங்க. இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன துண்டாக நம்ம செஞ்சுக்கணுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வாஷ் பண்ணிக்கிறேன். ஓகேங்க, இப்போ வாஷ் பண்ணியாச்சு. வாங்க இப்போ வந்து நெல்லிக்காய் வந்து சின்ன சின்ன துண்டாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த பீஸ் எல்லாம் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. தண்ணி ஊற்றிட்டா வந்து சீக்கிரமாக கிரைண்ட் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி பிடிச்சிட்டு மறுபடியும் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து இஞ்சி துண்டெல்லாம் வந்து நல்லா கிரைண்ட் ஆகும். லெமன் நான் ஆஃப் லெமன் எடுத்துக்கிறேங்க, இவ்வளோ போதும். இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இஞ்சி வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ நான் இதுவும் வந்து சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கிறேன். அதுலேயே அதோடு வந்து கொஞ்சம் வந்து சால்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்து உப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம் நம்ம. நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து சீடெல்லாம் எடுத்துடுங்க. சீடெல்லாம் நீக்கிட்டு நான் ஆஃப் லெமன் போட்டுக்கிறேன். நான் டேஸ்ட்டு தருங்க. ஆல்ரெடி நம்ம இதில் சால்ட்டு போட்டுக்கிறோம். வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதில் வந்து தேவைன்னாக்கா வந்து கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால்க்கும் வந்து ரொம்ப நல்லது. இதுவும் வந்து இதில் வந்து நம்ம லெமனு, நெல்லிக்காய், அப்புறம் வந்து கருவேப்பிலையும் சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா வெயிட் லாஸும் ஆகும், ப்ளஸ் வந்து ஹேர் ஃபாலும் வந்து குறையும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அவங்க குடிச்சி டேஸ்ட்
டேஸ்ட்டாக இருக்குங்கம்மா.
ஓகே.
ஓகே கைஸ், நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் guys. Okay, thank you, bye. You will see you next video. அப்படியே எங்கள் வீடியோக்கு வந்து லைக், சப்ஸ்கிரைப்லாம் போடுங்க. இன்னும்.